அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான 2024ஆம் ஆண்டு பங்குனி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன் முறையா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
முதலாவதாக சனி பகவானை எடுத்துக்கலாம். சனி பகவான் வந்து முதல்ல உங்களுக்கு ஏழரை சனியா இருந்துட்டு இருந்தாரு. இப்போ அவரு விலகிட்டாரு. அப்போ இனிமேல் ஏழரை சனினால அந்த தாக்கங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு இருக்கும், இருந்துச்சு ஏற்கனவே. ஆனா இந்த மாசத்துல இருந்து ஏழரை சனியின் தாக்கமும் ஆட்டோமேட்டிக்கா வந்து விலகிடும். அப்போ உங்களுக்கு வந்து இனிமேல் வந்து வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்கும். இனிமே அந்த கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள்னு எதுவுமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே உங்களுக்கு கிடையாதுங்க. ஸோ இப்போலேருந்து ஒரு புது வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நல்ல வாழ்க்கையை தொடங்குற மாதிரி இருக்கும். இனிமேல் செய்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றி பெற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு வரும். எடுத்த காரியத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சு சந்தோஷத்தை அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இனிமேல் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை பார்த்த வரைக்கும் இனிமேல் வரும் காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா கடந்த காலம் வந்து மிகுந்த சோதனையான காலமாக உங்களுக்கு இருந்துச்சு. யாருமே வந்து நிம்மதியாகவே இல்லை. ஆனால் இனிமேல் சோதனைகளுக்கு உங்களுக்கு வழி இல்லை, வேதனைகளுக்கு இடமே இல்லைங்க. சந்தோஷம் மட்டுமே இனிமேல் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அதனால இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில செல்வமும் செழிப்புமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு ராசிக்கு இரண்டாவது ராசியில தாங்க இருக்காரு. ஆனா பங்குனி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து 3ஆம் இடத்துக்கு போயிடுவாரு. பொதுவா செவ்வாய் வந்து உங்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா 3வது இடத்துக்கு போகின்ற காரணத்தால இளைய சகோதர சகோதரிகள் அவங்கனால ஏதாவது செலவுகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, அப்படி இல்லை அப்படின்னா அவங்க விரும்பின மாதிரி ஏதோ ஒரு சில செலவுகளை நீங்கள் செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரியான வரும். அதனால நீங்கள் கொஞ்சம் காசு செலவழிக்கணும். மற்றபடி வேற பெரிய தீங்குகள் அப்படின்னு எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி 3ஆம் இடத்துல உங்களுக்கு சனி ஆட்சி பெற்றிருக்காரு. அப்போ இளைய சகோதர சகோதரிகளுக்கு சிறப்பாகவே இருக்கும். அவங்களுக்கு விரக்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும்.
அவங்க நல்லாவே முன்னேறுவாங்க. செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துக்கு போறது வந்து அந்த இளைய சகோதர சகோதரிகள்னு சொல்றோம்ல, அவங்களுக்கு வந்து ஏதாவது கோபங்கள் வர மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அவங்க ஏதாவது கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆகி ஏதாச்சும் அழுதுட்டு இருப்பாங்க அந்த மாதிரி. அப்போ இளைய சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது ஒரு சோதனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது இழப்பீடுகள் கூட வரலாம். அதன் மூலமா அவங்க வந்து இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னு புலம்பிட்டு இருக்கிறது, டென்ஷனாவே இருக்கிறது, இந்த மாதிரியான பலன்களை வந்து செவ்வாய் இந்த மாதம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
அடுத்து இப்போ வந்து ஒரு சுக்கிர பகவானை எடுத்துக்கலாம். சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 3, 6 மற்றும் 11 கூடிய கிரகம். அப்ப பொதுவா சுக்கிரன் தான் வந்து உங்களுக்கு லாபாதிபதி. அந்த லாபாதிபதியான சுக்கிரன் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாசம் 4ஆம் இடத்துக்கு வந்து போக போறாருங்க. அப்போ பங்குனி மாசம் 19ஆம் தேதி போறாரு. அந்த இடத்துல போய் சுக்கிரன் வந்து உச்சம் பெற போறாரு. அப்போ 4வது இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறுறது மிகப்பெரிய யோகத்தை வந்து இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். சுக்கிரன் வந்து வீடு கட்டக்கூடிய ஒரு கிரகம், வீடு வாங்குறதுக்குரிய ஒரு கிரகம், அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்குரிய ஒரு கிரகம், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரக்கூடிய ஒரு கிரகம். அதனால சில தனுசு ராசிக்காரங்களுக்கு நீண்ட நாள் கனவான வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான உபயோகமான பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரியான பலன்கள் வந்து இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறையவே இருக்கும். அதே மாதிரி எடுத்த காரியத்துல லாபம் பெற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் எல்லாமே நீங்க ஜெயிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அதேனால சுக்கிரன் வந்து 4ல இருக்கிறது உங்களுக்கு அற்புதமான யோகத்தை கொடுக்குங்க. ராகு பகவான் வந்து ஏற்கனவே 4ஆம் இடத்துல தான் இருக்காரு. பொதுவா ராகு வந்து 4வது ராசியில இருக்கவே கூடாது. ராகு பகவான் 4வது ராசியில இருக்கும் பொழுது சிலருக்கு இடம் மாற்றங்களை வந்து கொடுத்துருவாருங்க. சிலருக்கு தொழில் மாற்றங்களையும் கொடுப்பார். அப்படின்னா என்ன இடமாற்றம் அப்படின்னா வீடு விட்டு வீடு மாறுறது, ஊர் விட்டு ஊர் மாறுறது, அதுதான் வந்து இடமாற்றம் அப்படின்னு சொல்றோம். தொழில் மாற்றம் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போறது. இப்போ டிரான்ஸ்பர்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும், இந்த மாதிரி கிடைக்கிறது. ஒரு சிலர் வந்து ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு வேலைக்கு போவாங்க. இந்த மாதிரியான பலன்களை வந்து உங்களுக்கு ராகு கொடுப்பாரு. அதே மாதிரி உறவுகள் வகையில பகைமலை ஏற்படுத்துவாரு. சொந்த பந்தத்துல வந்து ஒற்றுமை இருக்காது, ஏதாவது ஒரு வகையில பகை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி தாயாருடனும் சிலருக்கு பகைகள் ஏற்படும். ஒருவேளை தாயாருடன் பகை ஏற்படாம தாயாரோட அந்யோன்யமாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா தாயாருக்கு உடல்நல கோளாறுகள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது உடல்நல பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பயப்பட தேவையில்லைங்க. அதே மாதிரி தனி கொடுத்துன்னு போறதுக்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஏற்கனவே கூட்டு குடும்பத்துல இருப்பீங்க, அவங்க வந்து ரொம்ப நாளா தனி கொடுத்து போகணும்னு நினைச்சிருப்பீங்க. அவங்களுடைய ஆசைகள் இந்த காலகட்டத்துல நிறைவேறும். தனி கொடுத்துன்னு போகலாம், நிம்மதியாகவும் இருக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு சில சேவிங்ஸை நீங்க ஏற்படுத்தலாம். அதற்கான பலன்களை வந்து உங்களுக்கு ராகு வந்து கொடுப்பாருங்க. ஒரு சிலருக்கு ஏதாவது சொத்துக்கள் வந்து கையை விட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து எதுக்காச்சும் குத்தகை வாங்கி வச்சிருப்பீங்க, அந்த இடத்துக்காரங்க வந்து திருப்பிட்டு போகலாம், மீட்டுட்டு போற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்து ஏதாவது ஒரு சொத்துக்களை விற்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு வரலாம். ஒரு சிலர் வந்து விற்கணும்னு நினைச்சிருப்பீங்க, இவ்வளவு நாளா முடியாம போயிருக்கும். ஆனா இப்போ விற்கணும்னு நினைச்சா தாராளமாக விற்கலாம். இதுதான் வந்து உங்களுக்கு ராகு பகவான் வந்து தருவாருங்க.
சூரியன் வந்து 4ஆம் இடத்துலதான் இருக்காரு. 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம்தான். ஏன்னா பாக்கியாதிபதியே உங்களுக்கு சூரியன் தாங்க. நல்ல விஷயங்களை தரக்கூடிய ஒரு கிரகம். அப்போ அந்த சூரியன் 4ஆம் இடத்துல பலம் பெற்று இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வாங்கணும், டாக்குமெண்ட் சேஞ்ச் பண்ணணும், அரசாங்க உதவிகள் வந்து பெறணும், அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல. அப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக அரசாங்க அதிகாரிகளை போயிட்டு நீங்க சந்திக்கிறது, அதன் மூலமாக நீங்க போன காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்கனவே நீங்க செய்ய நினைச்சு செய்யாம இருந்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்கும். அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து புத பகவானை எடுத்துக்கலாம். புத பகவான் உங்களுக்கு 7 மற்றும் 10ஆம் அதிபதி. பொதுவா 7ஆம் அதிபதி நீச்சம் பெறக்கூடாது. இந்த மாசம் ஃபுல்லா நீச்சமாக தான் இருக்கப்படுது. நீச்சம் அப்படின்னா பவர் வந்து கம்மியா இருக்கிறது. அப்போ 7ஆம் அதிபதி அப்படின்னா கணவன் மனைவி கூடிய கிரகம். அந்த கிரகம் வந்து இந்த மாசம் வந்து பவரை இழக்கும், கம்மியா இருக்கும். அதனால ஒரு சில கணவன் மனைவிக்குள்ள வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும், சண்டை சத்தம்னு வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை வரவே வராது. சிலருக்கு கணவன் மனைவி உறவுகளை பிரச்சனைகள் வராது, ஆனா வேலையில வந்து பிரச்சனைகள் வரும். ஏன்னா 10ஆம் அதிபதி அவர்தான். 10ஆம் அதிபதி நீச்சமாகும் பொழுது நீங்க செய்யற வேலையில வந்து ஏதாவது இடைஞ்சல்கள் வரும். ஒரு சிலருக்கு வேலை இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நார்மலா இருக்கும். ரொம்பவும் ஸ்பீடா இருக்கும், நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நார்மலா இருக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி நீச்சம் இல்லாம இருந்தா சிறப்பாக இருக்கும். 10ஆம் அதிபதி நீச்சமாக இருக்கின்ற காரணத்தால தொழில் வந்து உங்களுக்கு சுமாராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு தாங்க இருக்கு. சிலருக்கு பொருளாதார விருத்தி இருக்கும். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணம் புழக்கம் இருக்கும். கடன் காட்சியெல்லாம் அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ நீங்க வந்து நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு குரு பகவான் தருவாருங்க. 5ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது இந்த காலத்துல சிலருக்கு குழந்தை பிறக்கும். நல்ல புத்திசாலித்தனமான குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு இருக்கு. மற்றபடி கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கு. பங்குனி மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.